மனிதர்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணம். மனிதர்கள் பழம் தரும் மரங்கள் போல இருக்க வேண்டும். காய்க்காத மரம் போல இருக்கக்கூடாது. எப்படி ஒரு மரம் விதையிலிருந்து மண்ணிலிருந்து வெளியே முளைத்து வளர்ந்து கிளைகளை கொண்டு வந்து பூக்கள் பூத்து அதிலிருந்து காய்கள் வந்து அந்த காய்கள் பழுத்து கனியாக மாறுகிறது. அந்த கனியிலே திரும்பவும் மரங்கள் வருவதற்கான விதைகள் இருக்கிறது. மேலும் அதிலே சுவையும் இருக்கிறது. இந்த பழங்களை உண்பவருக்கு அது பல பலனையும் தரும். அதுபோல மனிதர்களாகிய நாம் எப்படி பழம் தரும் மரங்கள் இருக்கிறதோ அதுபோல நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நம்முடைய பகுதியில் இருப்பவர்களுக்கும் நம் ஊர்களில் இருப்பவர்களுக்கும் நம் நாடுகளில் இருப்பவர்களுக்கும் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவருக்குமே உபயோகரமாக இருக்க வேண்டும். ஒரு வழிப்போக்கன் போல வழியை காட்டக்கூடிய ஒரு மனிதனாக இருக்க வேண்டும். தெளிவில்லாமல் இருப்பவர்களுக்கு தெளிவை தர வேண்டும். ஊக்கம் இல்லாதவர்களுக்கு ஊக்கத்தை தர வேண்டும். முயற்சி இல்லாதவருக்கு அவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும். அறிவாளிகளை உருவாக்க வேண்டும். இதுதான் ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமையாகும். இதை யார் செய்கிறாரோ அவர் ஒரு கணியன் பூங்குன்றனார் போலத்தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல எல்லோரும் சமமாக யார் நடத்துகிறார்களோ அவர்கள்தான் மரங்களையும் விதைகளையும் கனிகளையும் தருகின்ற மரம் போல மனிதருள் மாணிக்கமாக இருப்பவர்கள்தான் இந்த மனிதர்கள். ஃபேமிலி ட்ரீ என்று சொல்வார்கள். அதாவது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவன், தலைவி, பிள்ளைகள், இதுதான் ஃபேமிலி ட்ரீ. இது வளர்ந்து கொண்டே போகும்.
ஒரு குடும்பம் பல குடும்பத்தை உருவாக்கும். அதுபோல எப்படி ஒரு மரத்திலிருந்து பல மரங்கள் உருவாகிறதோ அது போலத்தான் இந்த ஃபேமிலி ட்ரீ என்று உதாரணத்திற்காகத்தான் அதை சொல்கிறேன். எனவே நம் வாழ்க்கை நமக்கு மட்டுமில்லாமல் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வோம் என்பது மிக கடினம். ஆனால் இன்று நூலகங்கள் இருக்கிறது, பலவிதமான நூலகங்கள் இருக்கிறது. அதை வாங்கி அல்லது அதை நூலகத்தில் எடுத்து அதை வாசித்தால் நாம் எவ்வளவு தூரம் தெரிந்து கொண்டோம் என்பது நமக்கே தெரியும். தெரியாத விஷயங்களையும் தெரிந்து கொள்ளலாம். அதற்காகத்தான் எல்லோரும் மாவட்டம் வாரியாக, ஊர் வாரியாக இப்படி நூலகங்களை வைத்துள்ளார்கள், அறிவை வளர்ப்பதற்காக. அந்த அறிவினால் எல்லா பலனும் எல்லோருக்கும் உண்டு. அதனால்தான் மனிதர்கள் மரமும் ஒன்று. அவர்கள் மரமாக மாறும் பொழுது இரண்டும் ஒன்றாகி விடுகிறார்கள். இதுதான் அந்த தத்துவம். இதை யார் காதால் கேட்கிறார்களுக்கோ அவர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் கிடைத்ததாக நான் நம்புகிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கு இந்நாள் வரை இனி வரப்போறிய காலங்களிலும் எனக்கு ஆதரவு தருகின்ற அனைத்து அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் எனது நன்றியை பாராட்டுதலையும் தெரிவித்து கொண்டு இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.